தங்களை எதிர்க்கிற எல்லாரையும் பாஜகவோட பி டீம்னு முத்திர குத்துற திமுக பாஜகவோட ஏ டீமாவே ஒரு இடத்துல செயல்பட்டு வசமாக சிக்கியிருக்கு. அதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முன்னாடி ரெண்டு தேர்தல் போல இல்லாமல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அறுதி பெரும்பான்மை, அதாவது 272 இடங்களுக்கு மேலே பெற முடியாமல், தங்களால் பாஜக மட்டுமே பெற முடியாமல் 240 இடங்கள்ல தான் வென்றாங்க. இதனால அவங்களுக்கு மற்ற கட்சிகள், கூட்டணி கட்சிகளாக இருந்தாலும் மற்ற கட்சிகளோட ஆதரவு கட்டாயம் தேவைப்பட்டுச்சு. அவங்க முன்னாடி நினைச்சது போல நினைச்ச எல்லாத்தையும் செய்யலாம் அப்படிங்கிற நிலையில அவங்க இல்லை. அதுபோல தான் இந்த முறை தெலுங்கு தேசம் கட்சி, ஆந்திராவை சேர்ந்த சந்திரபாபு நாயுடுவோட தெலுங்கு தேசம் கட்சியோட 16 எம்பிக்களோட ஆதரவும், நிதிஷ்குமார் பீகாரை சேர்ந்த ஜனதாதள் கட்சியுடைய 12 நாடாளுமன்ற உறுப்பினர்களோட ஆதரவோட தான் இந்த முறை வந்து ஆட்சி அமைச்சிருக்கிறார். இப்போ 240, இவங்க 16, அவங்க 12 கணக்கு போட்டிங்கன்னா 268 தான் வரும். இன்னும் சில சில கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள், உதிரி கட்சிகள் இங்கே அங்கன்னு சில பேரோட ஆதரவோட 272 தாண்டி இன்னைக்கு ஆட்சி அமைச்சு செயல்பட்டு இருக்கு பாஜக அரசு. இதில் என்னன்னா, ஆட்சி அமைஞ்ச உடனே நாடாளுமன்றத்தில் நடக்கிற முதல் செயல்பாடு என்னன்னா, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி ஏற்கிறது. அதுக்கு ஒரு தற்காலிக சபாநாயகர் இருப்பாங்க. அதுக்கு பிறகு ஒரு நிரந்தர சபாநாயகரை தேர்ந்தெடுப்பாங்க, அதான் மக்களவை தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த மாதிரி மக்களவை தலைவர் தேர்தல் இந்த முறை நடந்தது. இதுக்கு முன்னாடி போல இல்லாமல் இந்த முறை கிட்டத்தட்ட ஓரளவு சம அளவு இருக்கிறதுனால எதிர்கட்சிகளும் ஒரு வேட்பாளரை போட்டாங்க. வழக்கம் போல பாஜக என்ன செஞ்சாங்கன்னா, போன வாட்டி இருந்த ஓம் பிர்லாங்கிறவரையே மீண்டும் ஒரு முறை சபாநாயகராக தேர்தலில் போட்டியிட வைக்கிறாங்க. கடைசி நேரம் வரைக்கும், அதாவது ஒரு நாள் 12 மணி வரைக்கும் நேரம்னு வச்சுக்கோ, பகல் 12 வரைக்கும் நேரம்னா அந்த நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தான் Congress அவங்களோட வேட்பாளரை வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க. அந்த வேட்பாளர் யாருன்னா கேரளாவை சேர்ந்த சுரேஷ்ங்கிறவர். இப்போ ரெண்டு பேர் இருந்ததுனால அங்கே போட்டிங்கிறது வந்துச்சு, தேர்தலுங்கிறது நடைபெறும். அதனால தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது பதவி பிரமாணம் ஏற்ற பதவியேற்பு செஞ்ச எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதுக்கு வந்து வாக்கு செலுத்தலாம். அந்த மாதிரி அவங்க யாருக்கு அதிக வாக்கு பெறுறாங்களோ அவங்க தான் வென்றதா அறிவிக்கப்படும். இதுல Congress கடைசி நேரத்தில் போய் வேட்புமனு தாக்கல் பண்ணாங்கன்னு சொன்னல, அந்த வேட்புமனு தாக்கல் பண்ற அந்த நேரத்தில் ஒரு ரெண்டு தலைவர்களோட சந்திப்பு நடந்தது. அது ரொம்ப முக்கியமான சந்திப்பு. அதை பத்தி நான் பின்னாடி சொல்றேன், அது வரைக்கும் காத்துருங்க. இப்போ என்னன்னா, ரெண்டு பேர் வேட்புமனு தாக்கல் செஞ்சாச்சு, அதனால தேர்தல் நடைபெறும். அதனால தேர்தல் நடைபெறுது, நாடாளுமன்றம் கூடியிருக்கு, மக்களவை கூடியிருக்கு. அங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கும்போது தற்காலிக சபாநாயகராக இருக்கிறவர் வந்து இந்த தேர்தலுக்கான அறிவிப்பை சொல்றாரு, நரேந்திர Modi முன்மொழிகிறாருன்னு சொல்லி. அதுக்கு பிறகு தேர்தலில் நிற்கிற வேட்பாளர்கள், சபாநாயகர் தேர்தலில் நிற்கிற வேட்பாளர்களோட பேரை சொல்றாரு. சொல்லி யாரெல்லாம் முதல்ல ஓம் பிர்லா, பாஜக சார்பில் ஓம் பிர்லா அவர்களுக்கு ஆதரவாக யாரெல்லாம் வாக்களிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே குரல் வாக்கெடுப்பு தான் நடக்குது. அதனால எல்லாரும் ஏஎஸ் அப்படின்னு கத்துறாங்க. கத்துன உடனே அதுதான் பெரும்பான்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து அந்த சுரேஷுங்கிற வேட்பாளர் ஆதரவு இருக்கா இல்லையாங்கிறதே கேட்காம அந்த தேர்தல் வந்து இவர் வெற்றி பெற்றதை அறிவிக்கப்பட்டு அவரை கூட்டிட்டு வந்து சபாநாயகர் இருக்கையில் Modi யும் RahulGandhi, அதாவது பிரதமரும் எதிர்கட்சி தலைவர் ரெண்டு பேருமே சேர்ந்து கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இந்த நிகழ்வெல்லாம் நம்மளும் பார்த்துருப்போம், நீங்களும் இந்த காணொலியில் பாருங்க.
I now put the motion moved by Sri Narendra Modi and seconded by Sri Rajnath Singh to the vote of the House. The question is that Sri Om Birla, a member of this House, be chosen as the Speaker of this House. Those in favor may say aye. I think the ayes have it. The ayes have it.
The motion is adopted. Shri Om Birla is declared elected as the Speaker of this House. Since the first motion moved by Shri Narendra Modi has been adopted, the motions moved thereafter have become infructuous. I invite Shri Om Birla to occupy the chair. आपके chair है, आप संभालें please.
இப்போ எதுக்காக உங்களுக்கு இந்த காணொலியை காமிச்சேன்னா, பாஜகவுக்கு இருந்தது நான் ஏற்கனவே சொன்னது போல் 240 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கூடுதலாக ஒரு 28 இவங்க ரெண்டு கட்சியை சேர்த்திங்கன்னா, தெலுங்கு தேசத்தையும் ஜனதாதளையும் இது ரெண்டையும் சேர்த்திங்கன்னா எவ்வளோ வருது? 268 தான். இன்னும் சில கட்சிகளை சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாதியை தாண்டின அளவுக்கு தான் வருது. அதனால் எதிர்த்து வேட்பாளர் போட்டவங்களுக்கும் அவருக்கும் அதே அளவுக்கு பாதி அளவுக்கு ஆதரவு வந்திருக்கணும். அப்போ அங்கே தேர்தல் நடக்கும்போது ரெண்டு தரப்புக்குமே ஒரே அளவுக்கான வாக்குகள் தான் கிடைச்சிருக்கணும். எஸ்ன்னு சொல்கிறவங்களும் நோன்னு சொல்கிறவங்களும் ஒரே அளவுக்கு குரல் இருந்திருக்கணும். அங்கே ஓம் பிர்லான்னு சொல்லும் போது எஸ்ன்னு சொல்கிற குரல் தான் மேலோங்கி கேட்குது. கடைசியில் அதை வாக்குகளாக கணக்கெடுத்து பார்த்ததில் கூட 293ன்னு சொல்கிறாங்க. இப்போ 268 தான் உறுதியாக இருக்குது. இன்னும் சில உதிரி கட்சிகளோட ஆதரவு இருந்தாலும் இவங்க தரப்புலையும் ஒரு 272 270 260 வச்சு இருந்திருக்கணும். அப்போது குரல் வாக்கெடுப்பில் கிட்டத்தட்ட ஒரே அளவு இருந்திருக்கணும்ல, அது ஏன் இல்லை? ஆமாம், அந்த இடத்துல தான் ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு. என்னன்னா, திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது அங்கே எவ்வளவு தேவை, 268 பாஜகவுக்கு இருக்குன்னா 293 வாக்குகளுக்கு மேலே அவங்க பெற்றிருக்காங்கன்னா அங்கே கிட்டத்தட்ட ஒரு 20 சொச்சம் வாக்குகள் வந்து எந்த கட்சி போட்டாங்கன்னு தெரியாமல் பெற்றிருக்காங்க. அந்த வாக்குகளை செலுத்தியது திமுக அப்படிங்கிறது தான் செய்தி. Congress நிறுத்திய மக்களவை வேட்பாளருக்கு வாக்கு செலுத்தாம பாஜக நிறுத்திய மக்களவை தலைவர் வேட்பாளரான ஓம் பிர்லாவுக்கு திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க.
இந்த செய்தி ஊடகங்களுக்கோ இல்லை நமக்கோ தெரியாமல் போகலாம். அந்த மாதிரி Congress கட்சியை சேர்ந்தவங்க அதை பற்றி விசாரித்து பார்க்கும்போது திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் மாற்றி பாஜகவோட வேட்பாளருக்கு வாக்கு செலுத்திருக்காங்கன்றது தெரிய வந்திருக்கு. இந்த செய்தியை தெரிஞ்ச RahulGandhi திமுக மேல கடுமையான கோபத்தில் இருந்திருக்கிறார். இவ்வளவு முக்கியமான ஒரு செய்தி நடந்திருக்கு, இது எந்த ஊடகமே காட்டல. பார்த்தீங்கல்ல, எப்படி டெல்லியில வந்து Modi யோட கோடி மீடியா அப்படின்னு சொல்றாங்க. கோடி மீடியானா லேப் டாக் அப்படின்றது தான் பொருள். அதை வந்து நீங்கள் எப்படி ரொம்ப நாகரிகமாக நம்ம சொல்றதுன்னா இவர்களுடைய குரலாக ஒலிப்பவர்கள் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோமே. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் முழுவதும் திமுகவின் குரலாய் ஒலிக்கிறதுனால இந்த மாதிரி செய்திகள் எதுவுமே நமக்கு சொல்லப்படுறதில்ல, மறைக்கப்பட்டிருக்கு. சரி, அவங்க தான் மறைச்சிட்டாங்க, அப்புறம் நமக்கு மட்டும் எப்படி தெரியும் அப்படின்னா, இது நடந்து 2 மாசம் ஆகுது, இப்போ எதுக்கு இதை கொண்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வியும் கூட உங்களுக்கு எழலாம். எப்படி நமக்கும் தெரியுதுன்னா, நக்கீரன் வலையொலியில அண்மையில நாடாளுமன்ற உறுப்பினர், திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா ஐயாவுடைய மகன் திருச்சி சூர்யா அவர்கள் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அந்த நேர்காணலில் தான் இந்த செய்தியை போற போக்கில் அப்படியே சொல்லிட்டு போறார். அதுக்கு பிறகு நம்ம இதை தோண்டி எடுத்து பார்க்கும்போது பல உண்மைகள், பல செய்திகள் நமக்கு தெரிய வந்துச்சு. இப்போ நான் முன்னாடி இந்த வேட்புமனு தாக்கல் செய்கிற அன்னைக்கு ஒரு 2 தலைவர்கள் சந்திச்சுக்கிட்டாங்க, மிக முக்கியமான சந்திப்பு, அதை அப்படியே மனசில் வச்சுக்கோங்கன்னு சொன்னல, இப்போ அதை சொல்கிறேன். என்னன்னா, அந்த காட்சியும் காட்டுறேன் பாருங்க. அந்த வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க, Congress வந்து வேட்பாளரை நிறுத்தணும்னு முடிவு பண்ணி அந்த கடைசி நேரத்தில் போயிட்டு வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் டிஆர் பாலு அவர்கள் ராஜ்நாத் சிங், பாஜக தலைவர் ராஜ்நாத் சிங்கை போய் சந்திச்சிருக்கிறார். அந்த செய்தியும், இந்த 2 செய்தியும் ஒரே நேரத்தில் அங்கே ஊடகங்களில், தில்லி ஊடகங்களில் வெளியிடப்படுது. அதனால் இவங்க எப்படின்னா, இங்கே சென்னையில் நமக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ இவங்க வந்து பாஜகவை பயங்கரமாக எதிர்க்கிறது போல காமிச்சிக்கிறது. ஆனால் டெல்லியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சி குழாவிக்கிறது. குறிப்பாக இந்த மாதிரி முக்கியமான நேரங்களில் சில சந்திப்புகள் நடக்குது, அதை ஒட்டி அவங்களுக்கு ஆதரவாக இவங்க செயல்படுறாங்க. அதனால தான் இவங்களோட அமைச்சர்கள் மேலே இருக்கிற சில வழக்குகள் மேலே நடவடிக்கைகள்லாம் வேகமடையாமல் ரொம்ப மெதுவாக போகுது, இல்லைன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, சில இடங்கள்ல பின்வாங்கவும் பட்டிருக்கு. இந்த மாதிரி நடக்கிறத பார்க்கும்போது தான் உண்மையிலேயே இவங்க எல்லாரையும் பாஜகவோட பி டீம் சொல்றாங்களே, இவங்க தான் ஏ டீம் போல இருக்கிறாங்க, இல்லை பின்னாடி நேரடியாக Congress ஓட கூட்டணியில் இருந்துக்கிட்டு பின்னாடி பாஜகவோட ஒரு உறவில் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வருது. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் இந்த சந்திப்பு யார் கூட நடந்துச்சு? ராஜ்நாத் சிங் கூட. அதே ராஜ்நாத் சிங் தான் அதுக்கு பிறகு இதுக்கு நன்றி கடன் செலுத்துவது போல கருணாநிதி அவர்களுடைய நூற்றாண்டு விழா, அதில் நாணய வெளியீட்டு விழாவுக்கு நேர்லேயே வந்து சென்னையில் கலந்துக்கிறாரு. அதில் வானளாவிய அளவுக்கு ராஜ்நாத் சிங் அவர்கள் கருணாநிதி அவர்களை புகழ்ந்து பேசுகிறாரு. அதே நாள் அங்கிருந்து Modi அவர்கள் டெல்லியிலிருந்து ஐயா கருணாநிதி அவர்களை புகழ்ந்து ஒரு அறிக்கையும் வெளியிடுறார். அதனால இவங்க இங்க இருந்துக்கிட்டே ஆரியம் திராவிடம்னு பேசுவாங்க, ஆரியத்தை எதிர்க்கிறது தான் திராவிடம் பேசுவாங்க, பாஜக வந்து நாங்கள் தான் எதிர்க்கிறோம், எங்களை மாதிரி இந்தியாவிலேயே யாரும் எதிர்க்கல, பாஜக எதிர்ப்புக்கு நம்ம தான் முன்னோடி, Stalin தான் வழிகாட்டிம்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொஞ்சி குழாவிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மற்றும் ஒரு சான்றாக, எடுத்துக்காட்டாக நாம் பார்க்க தவறிய ஒரு செய்தியை உங்களுக்கு கொண்டு வரணும்னு நினச்சேன். அதுக்கு தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.